அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே குட் நியூஸ். இனி ஒரே டிக்கெட்டில் சென்னை முழுவதும் எளிமையாக பயணிக்கலாம். தற்போது வந்துள்ள புதிய சோதனைகள் முயற்சி மற்றும் புதிய திட்டங்கள் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு கொடுக்கக்கூடிய பல்வேறு புதிய திட்டங்கள் பற்றி உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழக அரசு மற்றும் சென்னை ஒருங்கிணைந்த போக்குவரத்து குழுமம் பொது போக்குவரத்து பயணம் செய்ய அண்ணா செயலி என்ற புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இதற்காக அண்ணா ஆப் என்ற செயலியை சென்னை ஒருங்கிணைந்த போக்குவரத்து குழுமம் உருவாக்கியுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். சென்னையில் பயணிகள் தங்கள் பயணத்தை எளிதாக்க புதிய அண்ணா ஆப் செயலியை அறிமுகம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்க இந்த செயலி மூலம் டிக்கெட் எந்த வழித்தடத்தில் எந்த பேருந்துகளில் விரைவாக செல்லலாம் என்பதையும் தெரிந்து கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டனர். மாநகர பேருந்து, மெட்ரோ ரயில் மற்றும் மின்சார பயணிகளுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என அறிவிக்கப்பட்டனர். இந்த செயலி அடுத்த மாதம் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். தற்போது அண்ணா செயலி சோதனை முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தற்போது அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் அண்ணா ஆப் செயலி மூலம் QR கோடை பயன்படுத்தி பொது பேருந்துகளில் பொதுமக்கள் எளிமையாக பயணம் செய்து கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டனர். இந்த செயலியை மொபைல் போனில் பதிவிறக்கம் செய்த பிறகு பயணிகள் செல்ல வேண்டிய இடம் மற்றும் பேருந்து புறப்படும் இடம் உள்ளிட்ட தகவல்களை அதில் உள்ளிட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். மேலும் அண்ணா ஆப் செயலியில் பயணிகள் எத்தனை முறை பயணம் செய்ய முடியும் என தற்போது அதில் தெரிந்து கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டனர். புதிய செயலி பயணிகளுக்கு பல வசதிகளை தரும். டிக்கெட் பெறுவது மட்டுமல்லாமல் எந்தெந்த பகுதிகளுக்கு எப்படி செல்ல வேண்டும், எந்த வகை போக்குவரத்தை பயன்படுத்தினால் விரைவாக செல்ல முடியும் என்பது உள்ளிட்ட அனைத்து தகவல்களையும் பயணிகள் தெரிந்து கொள்ள முடியும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த செயலி அடுத்த மாதம் தொடங்கப்பட உள்ளது. சென்னை வாசிகளுக்கு இந்த செயலி பயனுள்ளதாக இருக்கும் என தற்போது தமிழக அரசு கொண்டுவரப்பட உள்ளதாக தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த செயலி நீங்க டைரக்டா பிளே ஸ்டோர்ல போயிட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. நன்றி, வணக்கம்.